உமர் கய்யாம் பாரசீக கவிஞன். பெர்ஷியாவின் குராசான் மாகாண தலைநகர் நிஷாப்பூரில் தற்போது ஈரானில் உள்ள இந்த ஊரில் 1048-ல் பிறந்தார். கூடாரம் தயாரிக்கும் குடும்பத்தில் பிறந்தவர் என்று கருதப்படுகிறது. வடக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள பால்க் என்ற நகரில் சிறு வயதில் சில காலம் வசித்தார். ஷேக் முகமது மன்சூர் என்பவரிடம் கல்வி கற்றார். பின்னர் குராசான் பகுதியில் சிறந்த ஆசிரியரான இமாம் மோவாக்பாஷ் நிஷாபுரியிடம் கல்வி பயின்றார். தத்துவமும் கற்றார். மிகச் சிறந்த கணிதவியலாளரான இவர் எண்கணிதம், இசை, இயற்கணிதம் குறித்த புத்தகங்களை 20 வயதிற்குள்ளாகவே எழுதினார். உஸ்பெகிஸ்தானில் உள்ள சமர்கண்ட் என்ற இடத்தில் 1070-ல் குடியேறினார். அங்கு இவருக்கு அபுதாஹிர் என்பவரின் ஆதரவு கிடைத்தது. பரந்த உலக பார்வையுடன் வாழ்க்கையில் ஒரு இலக்கை வகுத்து செயல்பட்ட இவர் ஒரு சூஃபி போன்ற வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். பல திறன்களை பெற்றிருந்தாலும் ஒரு கவிஞராகத்தான் மிகவும் புகழ்பெற்றார். தனக்கென ஒரு வாழ்க்கை நெறியை வகுத்து கொண்டு அவற்றை ரூபயாத் என்று அழைக்கப்படும் நான்கு வரி கவிதைகளாக வெளிப்படுத்தினார். தனது துணிச்சலான கருத்துக்களால் பல எதிர்ப்புகளை சந்தித்தார். இவர் ஒரு வித்தியாசமான கவிஞர். கடவுள், ரோஜா மலர்கள், திராட்சை ரசம், அதை ஊற்றும் இளம் பெண்கள் இவற்றை கருப்பொருளாக கொண்ட இவரது கவிதைகளில் வேதாந்தமும் பரவி கிடக்கிறது. மதுவை பற்றி பல அற்புதமாக பாடியுள்ளார். உமர் கயாமை நாத்திகவாதி என்று கூறுபவர்களும் உண்டு. இயற்கணித புதிர்களுக்கான செயல் விளக்கம் குறித்து ஆய்வுக் கட்டுரை எழுதினார். அதில் முப்படி சமன்பாடுகளுக்கு தீர்வு காண்பதற்கான வடிவியல் முறையை வகுத்தவர். இருபடி சமன்பாடுகளை தீர்க்கும் விதியையும் தந்தார். இவர் இயற்றிய இயற்கணக்கியல் பெர்ஷியாவில் பாடநூலாக பயன்படுத்தப்பட்டது. நாட்காட்டி சீர்திருத்தத்துக்காக வானியல் ஆய்வுகள் மேற்கொள்ள சுல்தான் மாலிக் ஷா இவரை அழைத்தார். இதற்காக எஸ்பகஷான் என்ற இடத்தில் ஒரு கண்காணிப்பு மையம் நிறுவப்பட்டது. நாட்காட்டியில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு ஜலாலி என்ற புதிய நாட்காட்டி அறிமுகப்படுத்தப்பட்டார். ஓர் ஆண்டு என்பது 365.24219858156 என்று நாட்கள் என்று துல்லியமாக கணக்கிட்டவர் உமர் கய்யாம். நாட்டில் 1092-ல் புரட்சி உருவாக பல தலைவர்கள் கொல்லப்பட்டு மாலிக்கும் இறந்தார். ஆய்வுகள் வானியல் ஆய்வுக்கான அனைத்தும் நிறுத்தப்பட்டது. இவர் கேள்விக்குறியாக நாத்திகவாதி என்று இவரையும் புரட்சியாளர்கள் தாக்கினர். தன் எண்ணங்களை கவிதையாக வடித்தார். இவரது நான்கு வரி கவிதைகள் ஆங்கில எழுத்தாளர் எட்வர்ட் ஃபிட்ஸ்ஜெரால்டு மொழிபெயர்த்து ரூபயாத் ஆஃப் உமர் கய்யாம் என்ற கவிதை தொகுப்பாக 1859-ல் வெளியிட்டார்.
அது ஒரு உலகப் புகழ் பெற்றது. தத்துவவாதி, வானியலாளர், கணிதவியலாளர் என பன்முகத் திறன் கொண்ட உமர், தனது 83ஆம் வயதில் ஆயிரத்து.